8 மாதங்களுக்கு பிறகு காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமி தலைமையில் நடைபெற்ற மாநகராட்சி கூட்டம் 96 தீர்மானங்கள் மாமன்ற கூட்டத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் 2 தீர்மானங்களை தவிர்த்து மீதமுள்ள 94 தீர்மானங்கள் நிறைவேற்றியதாக மேயர் அறிவிப்பு. பெரும்பான்மையை நிரூபிக்க குரல் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சி மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்து கூச்சல். மாமன்ற கூட்டத்தில் திமுக, அதிமுக, மேயர் எதிர்ப்பு ஆதரவு என அனைத்து தரப்பினரும் கூச்சலிட்டதால் கூட்டத்தில் உச்சம் குழப்பம் ஏற்பட்டது. தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மாநகராட்சி மேயர் அறிவித்துவிட்டு சென்ற நிலையில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த துணை மேயர் கூட்டத்தில் எந்தவித தீர்மானங்களும் நிறைவேற்றப்படவில்லை என அறிவித்ததால் பரபரப்பு. பெண் கவுன்சிலர்களை ஒருமையில் பேசியதால் காஞ்சிபுரம் மாநகராட்சி கூட்டத்தில் பரபரப்பு. தீர்மானங்கள் நிறைவேற்ற வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் போர்க்கொடி. அதிமுக கவுன்சிலர்களின் ஆதரவுடன் வெற்றிகரமாக நடைபெற்ற கூட்டம். கவுன்சிலர்கள் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மேயர் அறிவிப்பு. அதிமுக கவுன்சிலர் குட்டி என்கின்ற சண்முக சுந்தரம் மேயருக்கு பெரும்பான்மை இல்லாததால் ஒவ்வொரு தீர்மானம் மீதும் தனித்தனியாக வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என கோரிக்கை வைத்தார். இதனைத் தொடர்ந்து அவருடன் மேயர் எதிர்ப்பு திமுக கவுன்சிலர்கள், அதிமுக மற்றும் எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மறுபுறம் காஞ்சிபுரம் மாநகராட்சியின் இரண்டாவது மண்டல தலைவர் சந்துரு பெண் கவுன்சிலரை ஒருமையில் பேசியதாக கண்டித்து பெண் கவுன்சிலர்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஒருபுறம் 30க்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் என்னிடம் இருக்கிறது, எனவே அனைத்து தீர்மானங்களும் நிறைவேற்றப்படுவதாக கூறி அங்கிருந்து மேயர் மகாலட்சுமி வேகமாக புறப்பட்டார். வருகை பதிவேட்டில் கையெழுத்திட்டு கூட்டம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த 17 கவுன்சிலர்களில் 3 கவுன்சிலர்கள் அதிமுக கவுன்சிலர்கள் என்பது மேயர் எதிர்த்தரப்பு கவுன்சிலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக அதிமுகவை சேர்ந்த அகில தேவதாஸ், பிரேம் மற்றும் வேலரசு ஆகியோர் கையெழுத்திட்டதால் இந்த கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற காரணமாக இருந்தது. கையெழுத்து போட்டுவிட்டு 3 கவுன்சிலர்களும் கூட்டம் தொடங்குவதற்கு முன்பே வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கார்த்திங்க, நான் வந்து 48வது வார்டு மாமன்ற உறுப்பினராக இருக்கிறேன். காஞ்சிபுரம் மாநகராட்சி பணிக்குழு தலைவராகவும் இருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடந்த 96 தீர்மானங்களில் பார்த்தீங்கன்னா 96 தீர்மானங்களில் 56 தீர்மானங்கள் வந்து முன்னனுமதி கொடுத்துருக்குறாங்க. மேயருக்கு வந்து பேரிடர் காலத்தில் மட்டும்தான் முன்னனுமதி கொடுக்கறதுக்கு இது இருக்கிறதே தவிர இவங்களுக்கு எது எதெல்லாம் பணம் வரணுமோ அதை அதுக்கெல்லாம் முன்னனுமதி கொடுத்துருக்குறாங்க. அது இல்லாமல் நாங்கள் எங்கள் பகுதிக்கு அடிப்படை தேவைகளுக்கு என்னென்ன தேவைகள் கொடுக்குறோமோ அது எதையுமே இந்த சப்ஜெக்டில் கொண்டு வரல. அவங்களுக்கு எந்தெந்த லேஅவுட்டுகள் பணம் தந்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து ஆணையருக்கு வந்து 4 நாளைக்கு முன்னாடியே வந்து மனு கொடுத்துக்கிறோம். ஒவ்வொரு தீர்மானங்களும் வாக்கெடுப்பு எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து தீர்மானங்களை பாஸ் பண்ணணும். எங்கள் தீர்மானங்களில் வந்து எங்களுக்கு அஜெண்டா புக்கு வரும்போது எங்கள் பகுதி சார்ந்த இதுவில் வந்து எதுவுமே கொண்டு வரல அப்படின்றது ஆணையருக்கும் தெரிவித்தோம். இது வரைக்கும் ஆணையரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. மேயர் தரப்புல வந்து ஒருதலைபட்சமாக வந்து வெறும் 17 பேர், அவங்க 14 பேர் தான் இருக்கிறாங்க. 3 பேர் விலை கொடுத்து வாங்கி ஆல் பாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பட்டன் போயிட்டே இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் திமுக கவுன்சிலர் தான் எல்லாருமே. எங்க திமுக கவுன்சிலர் வார்டுலேயே எந்த ஒரு பணிகளும் எங்க மேயர் எந்த இதுவும் கொண்டு வரல. அவங்களுக்கு எதுலெல்லாம் பணம் வருதோ அதை மட்டும் தான் கொண்டு வந்துக்கிறாங்க. இதுல 52 தீர்மானங்கள் அவங்க முன்னனுமதி கொடுத்துருக்காங்க. அன்னையஞ்சேகம் சொல்லிட்டு ஒரு பில்டிங் இருக்குது, அதுக்கு இவங்க முன்னனுமதி கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதுக்கும் முன்னனுமதி கொடுத்து பணம் வாங்கியிருக்கிறாங்க அவங்க. இது சம்பந்தமா வந்து எங்க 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 கட்சி தலைவர்கிட்ட மனு கொடுக்க போறோம்.